உன் வாயை திறந்து நீ என்ன சொல்ற? என்ன பார்த்து சொல்ற. ஆனா நான் உன்னை பார்த்து என்ன தெரியுமா சொல்றேன்? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அல்லேலூயா, அல்லேலூயா. நடக்குமா நடக்காதா என்று சோர்ந்து போயிருந்தேன். அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். எனக்கு நடக்குமா நடக்காதா என்று சோர்ந்து போயிருந்தேன். ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் புகழ்படைத்தவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் புகழ்படைத்தவரே. இஸ்ரவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நன்மையில் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. இஸ்ரவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நன்மையில் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா சில நேரத்துல நேற்று சொன்ன அதே வார்த்தையை மறுபடியும் சொல்றேன். உனக்கு நடந்த அவமானம், உனக்கு திடீர்னு வந்த பிரச்சனை, நீ வெட்கத்துக்குள்ள போன சம்பவம் எல்லாமே உன்னை சுத்தி இருக்கிறவங்கள உன்னை ரொம்ப தாழ்வா பாக்குற மாதிரி அவங்க பார்வை, சீ நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லி உன்னை இகழ்ச்சியோடு பார்க்கத்தக்கதாக அவங்க கண் பார்வை கீழே இருந்தது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளைகளை உயர்த்துகிற காலம் வந்துடுச்சு, என் மகனை உயர்த்துகிற காலம் வந்துடுச்சு, என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை சீரமைக்கிற காலம் வந்துடுச்சு. அதான் சொல்றேன், திராட்சை செடி, ஒலிவ மரம் எல்லாம் அது பூக்குற காலம் வந்துடுச்சு, காலம் வந்துடுச்சு. அல்லேலூயா. அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடி பூ பூத்து வாசனை பரிமளிக்கிறது. புரியுதா? என் பிரியமே, என் புறாவே, என் ரூபவதியே சொல்லி நம்மை ஆண்டவர் அன்போடு அழைக்கிற காலம் வந்துடுச்சு. அப்போ இகழ்ச்சியா கீழே கேவலமா பார்த்த கண்ணு இப்ப எப்படி பார்க்க தெரியுமா? பழித்திட வந்தோரை லச்சை மூடினரே, அழித்திட வந்தோரை நிந்தை மூடினரே, பழித்திட வந்தோரை லச்சை மூடினரே, அழித்திட வந்தோரை நிந்தை மூடினரே.
காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவன் தானா என்றென்றும் அளவுக்கு வைத்தீரே. கவனிங்க, எல்லாம் வந்து அடச்சி இவனா அப்படின்றதெல்லாம் இப்போ ஏய், இவனா அவன் அப்படின்ற அளவுக்கு இப்படி கீழே பார்த்த கண்ண அப்படியே மேல. ஏய், நேத்து இவன் கீழே இருந்தான், ஏய், போன வாரம் இவன் ஒண்ணு இல்லாம இருந்தான். இந்த எப்படிடா இவனுக்கு எப்படி நடந்தது, எப்படி நடந்தது? மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நின்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நின்றவரே. அட இவன் தானா என்றென்றும் அளவுக்கு வைத்தீரே. காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவன் தானா, அட இவன் தானா என்றென்றும் அளவுக்கு வைத்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, நல்ல கைதட்டி. சொல்வதிலே.